아름다운 주님 나뉘는 타로나이 아름다운 주님 아름다운 주님 아름다운 주님 나뉘는 타로나이 아름다운 주님

திருவணி ஞானம் சிவலோகமேற்கும் திருவணி ஞானம் சேமலமேற்கும் திருவணி ஞானமே சித்தி முத்தியே ஓம் சப்ரமணியே திருவணிகள் ஆல் போற்றி ஓம் மகதியே திருவணிகள் ஆல் போற்றி ஓம் மகாபய்கிட்டே திருவணி ஆல் போற்றி یہرونی ஓம் பிரபு திரோடிகள் போற்றி ஓம் அழக திரோடிகள் போற்றி கோம திரோடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திரோடிகள் போற்றி ஓம் ராமதேவ திரோடிகள் போற்றி ஓம் ராமானந்த திரோடிகள் போற்றி ஓம் உமாபதி திருவாச்சானியா திருவணிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் கஞ்சமலை திருவணிகள் போற்றி ஓம் கடை விளைச்சித்த திரோணிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்த திரோணிகள் போற்றி ஓம் கண்ணானந்த திரோணிகள் போற்றி ام kernنس امكانم ام sympathاشان ام ان پر این jer ام ایک پوکڑلوچیتہ کریں گے پوکڑوں کا لمبکہ قائم گے لگے پوکڑوں کا مال substrate کhesیметر پوکڑوں کا مالwachہ پوکڑوں کا مالyrics پوکڑوں کا مال screamed پوکڑوں کا مالکہ پوکڑوں کا مال insan ஓம் காளாங்கினாத திருவணிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாய திருவணிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் குமரகுருவர திரோணிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திரோவணிகள் போற்றி ஓம் குருராஜ திருவணிகள் போற்றி ஓம் குருமை சித்த திரோணிகள் போற்றி ஓம் கூர்மான திரணிகள் போற்றி ஓம் கங்கணேஸ்வரர் திரவணிகள் போற்றி திரவணிகள் போற்றி ஓம் கௌசிக திரணிகள் போற்றி ஓம் கௌதம திரோணிகள் போற்றி ஓம் சங்கமணி சித்த திரவணிகள் போற்றி ओम चंगर मगनिति त्रुणिगल पोति ओम चंगली चित्त त्रुणिगल पोति ओम सच्चिदानंद त्रुणिगल पोति ओम सक्कनाद त्रुणिगल पोति ओम धनेते त्रुणिगल पोति ओम सत्यानंद त्रुणिगल पोति ممت patent ممت patent مم تو خیلی ادا ओम तोदा मणीवे त्रणीगल बोटी ओम दुनिया आलेदा त्रणीगल बोटी ओम तोलो मणीवे त्रणीगल बोटी ओम तेजे मणीवे त्रणीगल बोटी ओम तुवाल ने त्रणीगल बोटी ओम जम्मा मगाली ते त्रणीगल बोटी ओम जमाना कन्हैया त्रोणी गलपोती ओम जनगण त्रोणी गलपोती ओम जनंदन है त्रोणी ओम जनादन है त्रोणी ओम जनकमार है त्रोणी ओम जिगनाद है त्रोणी ओम जयमुनि में त्रोणी गलपोती ஓம் திருவணிகள் போற்றி தமதானந்த திருவணிகள் போற்றி தன்வந்திரி திருவணிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவணிகள் போற்றி ஓம் தானந்த திருவணிகள் போற்றி ஓம் திரிகோண சித்த திருவணிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்த திருவணிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவணிகள் போற்றி ஓம் திருமாவளிகேவ திருவணிகள் போற்றி ஓம் திருமாவிகேவ திருவணிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவணிகள் போற்றி ஓம் துர்வாச திருவணிகள் போற்றி ஓம் தேனிய திருவணிகள் போற்றி ஓம் நந்தனா திருவணிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வர திருவணிகள் போற்றி ஓம் நாராத சித்த திருவணிகள் போற்றி ஓம் நாரத திருவணிகள் போற்றி ஓம் நொண்டி சித்த திருவணிகள் போற்றி ஓம் பட்டினத்தா திருவணிகள் போற்றி

Pampin Gallamani Vaith Roning Albotte, Pampinaghi Vaith Roning Albotte, Pampiru Magaritate Roning Albotte, Pampra Mamani Vaith Roning Albotte, Pampir Magamande Roning Albotte, Pampanati Vaith Roning Albotte. ஓம் பழத்தீத்த திரோணிகள் போற்றி ஓம் பலிப்பானி சித்த திரோணிகள் போற்றி ஓம் கண்ணா திரோணிகள் போற்றி மகசி திரோணிகள் போற்றி ஓம் திரோணிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் போற்றித்த திரோணிகள் போற்றி ஓம் அணிக்க வாசக திரோணிகள் போற்றி திருணிகள் போற்றி துரோணிகள் போற்றி ஓம் இருகண்டரிச்சி திருவணிகள் போற்றி ஓம் முத்தானந்திர போற்றி ஓம் இங்க தேவ திரோணிகள் போற்றி ند روپی مم بڑchat رسی صراح کی پوٹی مم بڑخت مم بڑ inserts رسی صراح کی پوٹی مم بڑ overthrow کی Agam Kakー رسی صراح کی پوٹی مم agam مم alg پات کر Harr待 مم سوAMات آمبرج وبتی مم یکرام آمبر مم آثمونیو آمبرج மும் விளையாட்டு சித்த துரணிகள் போற்றி மும் வித சித்த திரோணிகள் போற்றி கணங்கள் துரோணிகள் போற்றி போற்ற அப்பான கருவுரார் மோகநாதர் அகத்தித்தான கங்கடரம் முக்கியமாய் மச்சமோணி நந்தினேவன் கோபான காரக்கர் பதஞ்சலியார் உண்மையுள்ள இடைக்கால தனிகேத்தோபான வாதத்திற்கு ஆலியான

நண்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குணாதரின் பொன் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டுகிறோம் அன்பர்களின் வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் பொன் திருவடியை அணிந்து வாழ்கையும் நந்தி திருவணி வாழ்க்கை வாழ்கவே வாழ்க விஞ்ஞானத்தவன் தான் والگمی والگمال ملان کو آدمی با یا آنمکہ رنگا جیتی کتھ ومی گل والگمال کے با یا آنمکہ رنگا جیتی کتھ ومی گل والگمال کے में अपनी Thank you. I Terima <small> kasih telah menonton! Terima kasih kerana menonton! Thank mm -hmm. you.